வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி நான் பார்க்குற சாரீ கலெக்ஷன்ஸ் லினன் காட்டன் சாரீங்க. அதுவும் ரொம்ப யூனிக்காக உங்களுக்கு பத்திக் பிரிண்ட் கொடுத்துருக்கோம். இந்த சாரியில் கிராக் பிரிண்ட், பத்திக் பிரிண்ட் கொடுத்துருக்கோங்க. இதில் உங்களுக்கு எல்லாமே இங்கிலீஷ் கலர்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இது வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதில் இந்த சாரியோட ரேட் என்னங்கிறதும் சொல்லியிருப்போம். எல்லா சாரியும் உங்களுக்கு ஷோ பண்ணியும் காட்டியிருப்போங்க. எல்லா சாரியிலுமே ப்ளவுஸோடு வந்துருங்க. இதாங்க ப்ளவுஸு. இந்த சாரியில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் சரிங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சாரியை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வரணும்னு நினச்சா நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட எண்ட்லேயும் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னா, சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மேனகா க்ரீன் கலர் சாரீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற சாரீ கலர் அழகான உங்களுக்கு சாக்லேட் கலர் சாரீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் இந்த லினன் காட்டனுக்கு பத்திக் பிரிண்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரெண்டு பக்கமுமே ஜருக பார்டர் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் ஒரு ஆஃபீஸ் வேர் யூஸ்க்காக இருந்தாலும் சரிங்க, ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்காக இருந்தாலும் சரிங்க, ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்காக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் எப்போவுமே வேர் பண்ணுற சிந்தட்டிக் சாரீஸை விட இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வேர் பண்ணிங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. ரொம்ப யூனிக்காக, ரொம்ப கிராண்டாக தெரிவிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற saree colour dark grey colour சாரீங்க. எல்லா கலருமே சூப்பரான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற கன்ஃபியூஷன் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வரும். அந்த அளவுக்கு எல்லா கலருமே ரொம்ப அழகான கலருங்க. டிசைனும் அப்படிதாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தாங்க இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ அழகான சாரீஸ் எல்லாம் கொடுக்க முடியுது. இதெல்லாமே ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். கடை வச்சுருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க. இது சம்மருக்காகவே புது புது டிசைன்ஸில் நிறைய காட்டன் சாரீஸு கொண்டு வந்திருக்கோங்க. லினன் காட்டன் இருக்குது, சந்தேரி காட்டன் இருக்குது, பியூர் காட்டன் இருக்குது, கோவை காட்டன் இருக்குது, நெகமம் காட்டன் இருக்குது, காஞ்சி காட்டன் இருக்குது. இந்த மாதிரி காட்டன் சாரீஸில் நிறைய வெரைட்டி இருக்குங்க. நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. Very very classic and elegant look வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. எங்ககிட்ட ரீசெல்லர் குரூப் இருக்குங்க. ரீசெல்லர் குரூப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ரீசெல்லர் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வர்ற சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் ரீசேல் பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க.
எங்களோட ஆஃபீஸ் டைமு காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் நேரில் வர்ற மாதிரி இருந்தாலோ கால் பண்ணுற மாதிரி இருந்தாலோ அந்த டைமுக்கு பண்ணலாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிற மாதிரி இருந்தால் எப்போ வேணால் அனுப்பலாங்க. உங்களுக்கான ஆஃபீஸ் டைமில் மட்டும்தாங்க ரிப்ளை வரும். அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன்ஸ், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.